ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தண்டுக்கீரை பொரியல் செய்யலாம் வாங்க. நல்லா கீரை வகையெல்லாம் நல்லா சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியான விஷயங்க இது. இப்போ நம்ம வெங்காயம் கொஞ்சம் நல்லா சின்னதாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 4 வரமிளகாய் எடுத்துருக்கேன். நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கீரை எல்லாமே நான் எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. மண்ணெல்லாம் நிறையா இருக்கும். நல்லா வாஷ் பண்ணி ஒரு 3 தடவையாவது நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நல்லா மண் இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம கீரை கொஞ்சம் 4 வரமிளகா கொஞ்சம் கட் பண்ணியிருக்கு. கொஞ்சமாக வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயை வச்சு கடாய் காஞ்ச உடனே கொஞ்சமாக ஆயில் காஞ்சது உடனே கொஞ்சமாக கடுகு போட்டு நல்லா ஸ்லோ பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்லோலேயே வச்சுக்கோங்க. வரமிளகா கொஞ்சம் நாள் போட்டுக்கோங்க. வரமிளகா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக வெங்காயம் நல்லா பொன்னிறமாக போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலெல்லாம் போட தேவையில்லை, ஏன்னா கீரை வகை தானே. கீரைக்கெல்லாம் கருவேப்பிலை போட்டால் நல்லா இருக்காது சுத்தமாக. நீங்கள் கருவேப்பிலை வேணுன்றவங்க கூட போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சமாக வதங்கி வரட்டும். நல்லா அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் சால்ட் உப்பு சேர்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து கீரைக்கு நம்ம தனியாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட் உப்பு போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஆனியன் எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நான் ஒரு கட்டு அளவு கீரை எடுத்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து கொஞ்ச நேரம் மூடி விடுங்க. நல்லா மூடி விட்டால் நல்லா ஃபுல்லாக ஆவி ஃபுல்லாக இதாகிடும். இதுக்கப்புறம் கொஞ்சமாக கிண்டி விட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா அமுங்கியிருக்கும். நல்லா ஆவி பட்டு நல்லா அமுங்கியிருக்கும். நல்லா கிண்டி விடுங்க. கீரை நல்லா வதங்கி சுருங்கிடும். கொஞ்சமாக நம்ம ஒரு கட்டு கொஞ்சமாக தான் வரும். உங்களுக்கு எத்தனை கட்டு வேணும்னா கூட ஆட் பண்ணி இது பண்ணிக்கலாம். நான் ஒரு கட்டு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கீரை நல்லா வதங்கியிருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவு நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம அதுக்கு தேவையான கீரை வதங்கிறதுக்கு வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஆனியனுக்கு தான் சேர்த்தோமே சால்ட் உப்பு. அதனால் இப்போ கொஞ்சம் கீரைக்கு வந்து சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கோங்க. நல்லா கீரை நல்லா தண்ணி கொஞ்சமாக இருக்கும். அதெல்லாம் நீர்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு 3 முட்டை அளவு எடுத்துக்கலாம். 3 முட்டை எல்லாமே நான் உடச்சி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கிண்டி விடுங்க. அடி பிடிச்சிட போது. அடி பிடிச்சா நல்லாவே இருக்காது கீரை, ஒரு மாதிரியாக இருக்கும். ஒரு மாதிரியாக கசப்பு தன்மை கூட வந்துடும் ஒரு டைமு. வேணும்னா உங்களுக்கு தேங்காய் கூட திருவி போடலாம். வேறு என்ன கூட வேர்க்கடலை போடலாம். நான் முட்டை எடுத்துருக்கேன். 3 முட்டை எடுத்து நல்லா உடச்சி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விடுங்க. ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா கொஞ்சம் தீஞ்சிரும். நல்லா ஸ்லோ. அவ்வளோதாங்க, நம்மளோட தண்டுக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்தோட கூட வச்சு சாப்பிட்லாம், பிசைஞ்சு சாப்பிட்லாம், உங்களுக்கு பொரியலாக கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, நம்மளோட தண்டுக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் பொரியல், டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.